ஆ, வணக்கம். நீலகிரி மாவட்டம் கூடலூர் அடுத்துள்ள முதுமலை புலிகள் காப்பகத்தில் அமைந்துள்ள தெப்பக்காடு யானைகள் வளர்ப்பு முகாமில் இருபத்தி எட்டு வளர்ப்பு யானைகளானது பராமரிக்கப்பட்டு வருகிறது. இந்த வளர்ப்பு யானைகளை எதற்காக பயன்படுத்துவது என்பது குறிப்பிட வேண்டும் என்றால், குறிப்பாக விவசாய நிலங்களுக்குள் புகுந்து விவசாயிகளை சேதப்படுத்தி வரும் காட்டு யானைகளை வனப்பகுதிக்குள் விரட்டுவது மற்றும் மற்றும் ஊருக்குள் புகுந்து அட்டகாசம் செய்யும் காட்டு யானைகளை எப்படி பிடிப்பது போன்ற சிறப்பு பயிற்சிகள் மற்றும் உடற்பயிற்சிகள் முதுமலை புலிகள் காப்பகத்தில் உள்ள வளர்ப்பு இளம் யானைகளுக்கு சிறப்பு கும்கி பயிற்சியானது தற்போது அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக ஐந்துக்கும் மேற்பட்ட கும்கி யானைகள் ஓய்வு பெற்ற நிலையில் புதிதாக யானைகளுக்கு கும்கி பயிற்சி அளிக்கும் பணியில் வனத்துறையினர் மற்றும் அந்த வளர்ப்பு யானைகளின் பழங்குடியின பாகன்கள் ஈடுபட்டுள்ளனர். இதன் ஒரு பகுதியாக தி எலிபென்ட் விஸ்பரஸ் ஆவண குறும்படத்தில் ஆஸ்கர் விருது பெற்ற ஆவண குறும்படத்தில் நடித்த ரகு பொம்மி ஆகிய இரு குட்டி யானைகளுடன் மற்ற இளம் யானைகளுக்கும் இந்த சிறப்பு பயிற்சியானது அளிக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், ராணுவத்தில் சேரும் இளைஞர்களுக்கு அளிக்கப்படும் பயிற்சி போல் தற்போது நடைபெறும் பயிற்சி முடிந்தவுடன் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா ஆகிய மூன்று மாநில எல்லைப் பகுதிகளில் கிராம பகுதிகளுக்குள் நுழைந்து அட்டகாசம் செய்யும் காட்டு யானைகளை பிடிக்க இந்த இளம் யானைகள் இந்த பயிற்சி அளிக்கப்படும் கும்கி யானைகள் பயன்படுத்தப்படும் என அங்கு பழங்குடியினர் மக்களால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மோகன்ராஜ்.